மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். குரூப் டூக்கான வெற்றி பாதை TEST SERIES அதோட டெஸ்ட் நம்பர் ஃபோர் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். பார்க்கலாமா? இன்னைக்கு டெஸ்ட் போர்ஷன் என்னன்னு பாருங்க. Eight civics and geography. நேற்று எயிட் நேற்று எயித்தோட ஹிஸ்டரி அண்ட் எக்கனாமிக்ஸ் பார்த்துருப்போம். இன்னைக்கு சிவிக்ஸும் ஜியாகிரபியும் பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்னன்னு பாருங்க. Which of the following state does not have bicameral legislature? பின்வரும் எந்த மாநிலம் ஈரவை சட்டமன்றத்தை கொண்டிருக்கவில்லை? ஆப்ஷன் பாருங்க. மத்திய பிரதேசம், மகாராஷ்டிரா, தெலுங்கானா, ஜம்மு அண்ட் காஷ்மீர். எந்த மாநிலம் ஈரவை சட்டமன்றத்தை கொண்டிருக்கவில்லை? ஒன் அண்ட் த்ரீயா, ஒன் அண்ட் ஃபோரா, ஒன் ஒன்லியா, டூ அண்ட் ஃபோரா? ஆன்சர் என்னன்னு பாருங்க. ஆன்சர் கமெண்ட்ல சொல்லுங்க. Very good, B is the right answer. One and four. மத்திய பிரதேசமும் ஜம்மு காஷ்மீரும் வராது. மற்ற எல்லாமே ஒரு ஆறு மாநிலங்கள் வந்து ஈரவை சட்டமன்றத்தை கொண்டிருக்கு. அடுத்து போலாமா? நெக்ஸ்ட் கொஸ்டின், செகண்ட் கொஸ்டின் பாருங்க. World Soil Day is observed on dash. உலக மண் தினமாக கொண்டாடப்படும் நாள் எது? டிசம்பர் ரெண்டு, டிசம்பர் நாலு, டிசம்பர் மூன்று, டிசம்பர் அஞ்சு. ஆன்சர் என்னன்னு சொல்லுங்க. வெரி குட், டிசம்பர் ஃபைவ் தான் மண் தினம். டிசம்பர் அஞ்சை உலக மண் தினமா நம்ம கொண்டாடிட்டு வரோம். அடுத்த question. Very good. Match the following. பொறுத்துக. Alluvial soil, black soil, red soil, laterite soil. இந்த சைடு பாருங்க. Plantation crops, food crops, millet and cotton crops. வண்டல் மண் தோட்ட பயிர்கள், கரிசல் மண் உணவு பயிர்கள், செம்மண் திணை பயிர்கள், சரளை மண் பருத்தி பயிர்கள். ஸோ இதை மேட்ச் பண்ணி ஆன்சர் கீழே சொல்லுங்க.
Very good. B is the right answer. Match பண்ணி பார்த்துடலாமா? ஆன்சர் என்ன? Two four three one. வண்டல் மண் வந்து உணவு பயிர்கள், உணவு பயிர்கள் வண்டல் மண்ணில் தான் விளைவிப்பாங்க. அடுத்து கரிசல் மண்ணாலே தெரியும் பருத்தி. இது ஒண்ணு போட்டிருந்தாலே பாருங்க பிக்கு ஃபோரு, இந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணியிருந்திருக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் செம்மண் வந்து திணை பயிர்கள் டைரக்டா இருக்கு. சரளை மண் வந்து தோட்ட பயிர்கள். ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் போலாமா? Fossils are found in dash. உயிரின படிமங்கள் டேஷ் பாறைகளில் காணப்படுகின்றன. செடிமெண்ட்ரி ராக்ஸ் அதாவது படிவு பாறைகள், மெட்டமார்பிக் ராக்ஸ் உருமாறிய பாறைகள், இக்னீஷியஸ் ராக்ஸ் தீ பாறைகள், புளூட்டோனிக் ராக்ஸ் அடியாழ பாறைகள். ஆன்சர் என்னன்னு சொல்லுங்க. வெரி குட், கரெக்டா ஆன்சர் பண்ணிருக்கீங்க. A is the right answer. உயிரின படிமங்கள் என்ற என் டேஷ் என்ற பாறைகளால் அழைக்கப்படுகின்றன அப்படின்னு கேட்டாங்கன்னா படிவு பாறைகள், அதாவது செடிமெண்ட்ரி ராக்ஸ். நெக்ஸ்ட் கொஸ்டின் போலாமா? Arrange the following acts in chronological order. பின்வரும் சட்டங்களை காலத்தின்படி சரியாக வரிசைப்படுத்துக. என்னென்னலாம்? Hindu Succession Tamil Nadu Amendment Act, the Hindu Succession Act, the Prevention of Child Marriage Act, அதாவது சாரதா ஆக்ட் அப்படிம்பாங்க, விதோ ரீமேரேஜ் ஆக்ட். பின்வரும் சட்டங்களை காலத்தின்படி சரியாக வரிசைப்படுத்துக. இந்து வாரிசுரிமை தமிழ்நாடு சட்ட திருத்த சட்டம், இந்து வாரிசுரிமை சட்டம், குழந்தை திருமண சட்டம், சாரதா சட்டம் சொல்லுவோம், விதவை மறுமண சட்டம். எந்தெந்த வருஷம்னு எழுதுங்க பார்க்கலாம். Very good. So நாலு இயர் இருக்கு, நாலு இயரும் எழுதி அதுக்கான சரியான ஆன்சர்களை சொல்லுங்க.
வெரி குட்ங்க. ஃபிஃப்த் கொஸ்டின் ஆன்சர் என்ன? B four three two one. So விதவை மறுமண சட்டம் எந்த வருஷம்? ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஆறு. சாரதா சட்டம் எப்போ? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது. இந்து வாரிசுரிமை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு. வாரிசுரிமை அதை வந்து சட்ட திருத்தம், தமிழ்நாடு சட்ட திருத்தம் எப்போன்னு கேட்டீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது. இப்ப மேட்ச் பண்ணி பாருங்க. விதவை மறுமண சட்டம் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஆறு, குழந்தை திருமண சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது, இந்து வாரிசுரிமைன்னு கேட்டா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு, இந்து வாரிசுரிமையை தமிழ்நாடு எப்ப சட்டத்திட்டம் பண்ணியிருப்பாங்கன்னு கேட்டாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது. அடுத்த கொஸ்டின் போலாமா? So sixth question, consider the following statement. Statement one, temperature varies with increasing height which is six point five degree Celsius but thousand meter in troposphere. Statement two, it is known as inverse lapse rate. பின்வரும் கூற்றுகளை ஆராய்க. வெப்பநிலையானது ஆயிரம் மீட்டர் உயரத்திற்கு ஆறு புள்ளி அஞ்சு டிகிரி செல்சியஸ் என்ற அளவில் வெப்பநிலை மாறுபடுகிறது. இதனை வெப்ப உயர்வு வீதம் என்று அழைக்கப்படுகிறது. கூற்று ஒன்று மற்றும் சரி, ரெண்டு மற்றும் ஒன்று ரெண்டுமே சரி, ரெண்டு மட்டும் சரி, ஒன்று மற்றும் ரெண்டு ரெண்டுமே தவறு. ஸோ ஆன்சர் என்னன்னு சொல்லுங்க பார்க்கலாம். சிக்ஸ் கொஸ்டினுக்கான ஆன்சர் சூப்பருங்க. ஓகே, ஆன்சர் பார்த்துடலாமா? சிக்ஸ் கொஸ்டினுக்கான ஆன்சர் என்னன்னா கூற்று ஒன்று மற்றும் சரி. வெப்பநிலையானது ஒவ்வொரு ஆயிரம் மீட்டருக்கும் six point five degree Celsius என்ன ஆயிட்டே இருக்கும், வேரி ஆயிட்டே இருக்கும். இதனை என்ன சொல்லுவோம்னா வெப்ப உயர்வு வீதம் சொல்ல மாட்டோம். வெப்ப உயர்வு வீதம்னு அதை சொல்ல மாட்டோம், வெப்ப குறைவு வீதம். அவ்வளவுதான். நம்ம எல்லாமே படிச்சிருப்போம். வெப்பநிலை தௌசண்ட் மீட்டருக்கு அதிகமா போயிட்டே இருந்தா சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் வந்து கம்மியாயிட்டே இருக்கும். ஒரே ஒரு வேர்டு தான் பாருங்க, உயர்வுன்றதுக்கு பதிலா குறைவுன்ற வந்திருக்கணும். இங்கிலீஷ்ல என்னன்னு சொல்லுவோம்? இன்வெர்ஸ் லேப்ஸ் ரேட் கிடையாது, நார்மல் லேப்ஸ் ரேட். ஸோ நம்ம எல்லாம் படிச்ச கொஷின், தெரிஞ்ச கொஷின், பட் அதை வந்து தெளிவாக படிச்சிருந்திருக்கணும். ஸோ நெக்ஸ்ட் கொஷின் போகலாங்களா? Seventh question, consider the following pairs and choose the correct pair. பின்வரும் இணைகளை ஆராய்ந்து சரியான இணையை கண்டறிக. ஆப்ஷன்ல என்னென்ன இருக்குன்னு பாருங்க. இந்தியா ஒற்றை குடியுரிமை, சுவிட்சர்லாந்து ஒற்றை குடியுரிமை, அமெரிக்கா இரட்டை குடியுரிமை, இங்கிலாந்து இரட்டை குடியுரிமை. ஸோ இந்தியா, சுவிட்சர்லாந்து, யூஎஸ்ஏ, யூகேவோட சிட்டிசன்ஷிப் என்னன்றதை சொல்லுங்க. அதுதான் கொஸ்டின். பாருங்க.
எது சரியா மேட்ச் ஆயிருக்கு செவன்த் கொஸ்டின்ல? ஓகே, வெரி குட்ங்க. செவன்த் ஒன் வந்து பி, ஒன் அண்ட் த்ரீ தான் சரியா இருக்கு. ஒன்னு என்ன? இந்தியா வந்து ஒற்றை குடியுரிமை, அமெரிக்கா இரட்டை குடியுரிமை. அப்ப இது ரெண்டும் தப்பு. என்ன வரும்? சுவிட்சர்லாந்து என்ன வரும்? இரட்டை குடியுரிமை. இங்கிலாந்து வந்து ஒற்றை குடியுரிமை. இது ரெண்டையும் நம்ம மாத்தி கொடுத்துருக்கோம், அவ்வளவுதான். ஸோ அடுத்த கொஸ்டின் போலாம். Match the following. Isolobar, isohyet, isohel, isobar, isocline. இந்த சைடு என்னெல்லாம் இருக்குன்னு பாருங்க. சம காற்றழுத்த கோடு, சராசரி சம வெப்பநிலை கோடு, சம காற்றழுத்த மாறுபாட்டு கோடு, சம சூரிய வெளிச்ச கோடு, சம மழை அளவு கோடு. ஸோ ஆப்ஷன் பாருங்க. ஓகே, விசிபிளா இருக்கா? எயித் கொஸ்டினுக்கான ஆன்சர் என்னன்னு சொல்லுங்க. ஸோ ட்ரை பண்ற எல்லா ஸ்டூடெண்ட்ஸுமே வெரி குட்ங்க. ஃபர்ஸ்ட் ஸ்டெப் அதுதான். நம்ம யோசிச்சிட்டே இருக்காம சரியோ தப்போ நீங்க ட்ரை பண்றீங்க பாருங்க. ஆன்சர் சொல்லுங்க பார்க்கலாம். ஆன்சர் பார்க்கலாமா? எயித் கொஸ்டினுக்கான ஆன்சர் என்ன? B, three five four one two. Match பண்ணிடலாமா? ஐசோலோ பார் அப்படின்னா சம காற்றழுத்த மாறுபாட்டு கோடு. ஐசோ ஹைட்டு, ஹைட்டா தானே மழை வரும், மேல ஹைட்ல இருந்து மழை வரும் ஞாபகம் வச்சுக்கலாம். ஐசோ ஹைட்ஸ்னா என்ன? சம மழை அளவு கோடு. அடுத்து ஐசோ கேர்ள் ஃபோர், சம சூரிய வெளிச்ச கோடு. அடுத்து ஐசோ பார், பார்னா சம காற்றழுத்த கோடு. அடுத்து என்ன இருக்கு? ஐசோ கிரைமு, சராசரி சம வெப்பநிலை கோடு. Answer is three five four one two. ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் ஒரே வேர்டிங் மாதிரி இருக்கும், கண்டிப்பா படிச்சுக்கோங்க. ப்ராக்டிஸ் பண்ணிட்டா ரொம்ப easy. Three five four one two தான் ரைட் ஆன்சர். ஐசோலோ பார்னா சம காற்றழுத்த மாறுபாட்டு கோடு.
ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் போலாமா? Which of the following amendment act prescribed the fundamental duties for all citizens of India? பின்வரும் எந்த அரசியலமைப்பு சட்டத்திருத்தம் அனைத்திந்திய குடிமக்களுக்கான அடிப்படை கடமைகளை வரையறுத்துள்ளது? ஆன்சர் என்ன? நாற்பத்தி ரெண்டாவது சட்டத்திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு, எண்பத்தி ஆறாவது சட்டத்திருத்தம் ரெண்டாயிரத்தி ரெண்டு, நாற்பத்தி நாலாவது சட்டத்திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு, தொண்ணூத்தி ரெண்டாவது சட்டத்திருத்தம் ரெண்டாயிரத்தி மூன்று. அடிப்படை கடமைகள். ஆன்சர் வந்து ஏங்க, நாற்பத்தி ரெண்டாவது சட்டத்திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு. இதை வந்து நம்ம சிறிய அரசியலமைப்புன்னே சொல்லுவோம். அரசியலமைப்பே ரொம்ப பெருசு. இதை வந்து சிறிய அரசியலமைப்புன்னு ஏன் சொல்றோம்னா, நிறைய சட்ட திருத்தங்கள் இந்த நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தத்தை கொண்டு வந்தா நிறைய சட்டங்களை வந்து கொண்டு வந்திருப்பாங்க. சிறிய அரசியலமைப்பு அல்லது குட்டி அரசியலமைப்புன்னு கூட சொல்லுவாங்கங்க. அடுத்து போலாங்க. Pravasi Bharatiya Divas was observed on dash. Pravasi Bharatiya Divas தினம் எப்போது கடைபிடிக்கப்படுகிறது? Jan twelve, July eighteen, November one, January nine. Answer என்ன சொல்லுங்க? So ten question. Very good, Jan nine. நம்ம எல்லாரும் பிரவாசி பாரதிய திவாஸ் அப்படிங்கும்போது ஏதோ டிஃப்ரெண்டா இருக்குன்றோம்ல, ஆனா இது ஒண்ணும் இல்ல, வெளிநாடு வாழ் இந்தியர் தினம் தினம் வெளிநாடு வாழ் இந்தியர் தினம் டூ எப்போங்க? ஜான் நைன். ரெண்டு வருஷத்துக்கு ஒருக்கா இதை செலிப்ரேட் பண்ணுவோம். டூ தௌசண்ட் த்ரீல இருந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க வெளிநாடு வாழ் இந்தியர் தினம். ஸோ அடுத்த கொஸ்டின் போலாமா? Consider the following facts. Prevention of Money Laundering Act two thousand two, Prevention of Corruption Act nineteen eighty eight, Lokpal and Lok Ayukta Act two thousand seventeen. Which of the above pairs are correct? பின்வரும் இணைகளை கருத்தில் கொள்க. பண மோசடி நடவடிக்கை தடுப்புச் சட்டம் ரெண்டாயிரத்தி ரெண்டு, ஊழல் தடுப்புச் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு, லோக்பால் மற்றும் லோக் ஆயுக்தா சட்டம் ரெண்டாயிரத்தி பதினேழு. மேற்கண்ட இணைகளில் எது சரியானது? ஸோ மூணு இயர் கொடுத்திருக்கோம், அதுல எது சரியானதுன்னு பார்த்து சொல்லுங்க.
ஸோ ஆன்சர் பார்க்கலாங்களா? A is the right answer. ஒன்று மற்றும் ரெண்டு இது ரெண்டுமே சரிங்க. பண மோசடி நடவடிக்கை தடுப்பு சட்டம் எப்போ? ரெண்டாயிரத்தி ரெண்டு தான். ஊழல் தடுப்பு சட்டம் எண்பத்தி எட்டு. இப்ப லோக்பால் மற்றும் லோக் ஆயுக்தா சட்டம் ரெண்டாயிரத்தி பதினேழு கிடையாது, அதுதான் தப்பு. சட்டம் எப்ப கொண்டு வந்திருப்பாங்க? ரெண்டாயிரத்தி பதிமூணுல கொண்டு வந்திருப்பாங்க. ஜான் ஒன் ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு நடைமுறைக்கு வந்திருக்குங்க. லோக்பால் மற்றும் லோக் ஆயுக்தா சட்டம் ரெண்டாயிரத்தி பதிமூன்று நடைமுறைக்கு வந்தது ரெண்டாயிரத்தி பதினாலு ஜான்வரி ஒன்ல. ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் போலாமா? Which one of the following represent places with equal amount of rainfall? கீழ்கண்டவற்றில் எவை சம அளவு மழையுள்ள இடங்களை இணைக்கும் கோடு? Isotherm, isobar, isohel, isohyet. Twelfth question answer என்ன? கீழ்கண்டவற்றில் எவை சம அளவு மழையுள்ள இடங்களை இணைக்கும் கோடு? வெரி குட்ங்க. கொஸ்டின்லேயே இருக்கு பாருங்க, தமிழ் மீடியம்னா சம அளவு மழை, அவ்வளவுதான். இங்கிலீஷ்ல கேட்டிருக்காங்க பாருங்க. Represent places with equal amount of rainfall, isohyet. அடுத்து போலாமா? Thirteenth question. Consider the following statements and choose the correct statement. The word secularism was mentioned in our constitution since its adoption in the year nineteen fifty. Second option, the basic aim of our constitution is to promote unity and integrity of the nation along with individual dignity. பின்வரும் கூற்றுகளை ஆராய்ந்து சரியான கூற்றை தேர்வு செய்க. சமய சார்பற்ற என்ற சொல்லானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு ஏற்றுக்கொள்ளப்பட்ட நமது அரசியலமைப்பில் குறிப்பிடப்பட்டிருந்தது. நமது அரசியலமைப்பின் அடிப்படை நோக்கமானது தேசிய ஒற்றுமையையும் ஒருமைப்பாட்டையும் தனிமனித மாண்புடனும் கண்ணியத்துடன் ஊக்குவிப்பதாகும். சரியான கூற்று. ஆன்சர் என்னன்னு சொல்லுங்க.
ஸோ ஆன்சர் சி, ரெண்டு மட்டும். ஏன் ஒண்ணு வராதுன்னு பார்க்கலாமா? சமய சார்பற்ற என்ற சொல்லானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு ஏற்றுக்கொள்ளப்பட்ட நமது அரசியலமைப்பில் குறிப்பிடப்பட்டிருந்ததுங்கிறாங்க. ஸோ இது கிடையவே கிடையாது. அரசியலமைப்பு உருவாக்கும் போது இந்த சமய சார்பற்றன்ற வார்த்தையே இல்லை. இந்த வார்த்தை எங்க படிச்சிருப்போங்க? முகவுரையில படிச்சிருப்போம். சமய சார்பற்ற, இறையாண்மை மிக்க குடியரசு, மக்களாட்சி அப்படின்னு ஒரு அஞ்செல்லாம் இருக்கு இல்லைங்களா? ஸோ முகவுரையோட தொடர்புடையதான் இந்த சமய சார்பற்ற அப்படிங்கிற வார்த்தை. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அரசியலமைப்பு உருவாக்கும் போது ஏற்றுக்கொள்ளப்படவே இல்லைங்க. அது எப்ப திருத்தம் பண்ணியிருப்பாங்க? Nineteen seventy six forty second amendment. அப்பதான் இந்த சமய சார்பற்றன்ற வார்த்தையை ஆட் பண்ணியிருப்பாங்க. ஓகேவா? இப்ப ஏன் ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் வராதுன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்களா? ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் போலாம். Match the following: rainfall, air pressure, humidity, wind. Anemometer, rain gauge, aneroid barometer, hygrometer. மழைப்பொழிவு, காற்றின் அழுத்தம், ஈரப்பதம், காற்று. அனிமோமீட்டர், மழைமானி, barometer, hygrometer. Fourteen question. So answer பாருங்க. B is the right answer. Two three four one. மழைப்பொழிவு மழைமானி, காற்றின் அழுத்தம் பாரோமீட்டர், ஈரப்பதம்னா ஹைக்ரோமீட்டர், அண்ட் லாஸ்ட் ஒன் காற்றுங்கிறது அனிமோமீட்டர். அடுத்த கொஸ்டின் போலாமா? A foreigner can practice his own religious faith in India. Assertion இது. ரீசன் வந்து the freedom of religion is guaranteed by the constitution not only for Indians but also for the aliens also. கூற்று, ஒரு வெளிநாட்டவர் இந்தியாவில் தனது சமயத்தை பின்பற்றலாம். காரணம், அரசியலமைப்பில் உறுதியளிக்கப்பட்டுள்ள சமய சுதந்திரம் இந்தியர்களுக்கு மட்டும் அல்லாமல் வெளிநாட்டவர்க்கும் உண்டு. சோ ரெண்டுமே சரி. மேலும் காரணம் கூற்றுடன் பொருந்தியுள்ளதா? இல்ல கூற்று சரி காரணம் தவறு? கூற்று மற்றும் காரணம் இரண்டுமே சரி ஆனால் விளக்கவில்லை, ரெண்டுமே கூற்றுடன் பொருந்தவில்லை. கூற்று தவறு ஆனால் காரணம் சரி. பிப்டீன் கொஸ்டின் என்ன? வெரி குட், ஏதா ரைட் ஆன்சர். கூற்று மற்றும் காரணம் ரெண்டுமே சரி, மேலும் காரணம் கூற்றுடன் பொருந்தியுள்ளது. இந்தியர்கள் மட்டும் இல்ல வெளிநாட்டவரும் இந்தியாவுக்கு வந்தாங்கன்னா அவங்களோட சமயத்தை அவங்க ஃபாலோ பண்ணலாம். இது நைன்டீன் பிப்டி ஃபோர்ல இங்க நைன்டீன் ஃபிஃப்டி ஃபோர்ல ரத்திலால் அப்படின்ற ஒருத்தரோட கேஸ்ல இதை ப்ரூஃப் பண்ணியிருக்காங்க. வெளிநாட்டவரும் சமய உரிமையை வந்து ஃபாலோ பண்ணலாம். நைன்டீன் ஃபிஃப்டி ஃபோர் ரத்திலால். அடுத்து winds which blow almost in the same direction throughout the year is known as dash. ஆண்டு முழுவதும் ஒரே திசையை நோக்கி வீசும் காற்றுகள் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? கோள் காற்று, வியாபார காற்று, நிலையான காற்று, மேலே உள்ள அனைத்தும். Planetary winds, trade winds, permanent winds and all the above. Answer என்ன சொல்லுங்க? Sixteenth question. Answer என்னன்னு பார்த்துடலாமா? B is the right answer. மேலே உள்ள அனைத்தும். ஆண்டு முழுவதும் ஒரே திசையை நோக்கி வீசும் காற்றுகள் என்னன்னு சொல்றோம்னா கோள் காற்று சொல்றோம், வியாபார காற்றுன்னு சொல்றோம், நிலையான காற்று. ஸோ இது மூணுமே சொல்லுவோம். Very good. So அடுத்து போலாம். Seventeenth question. Match the following. The Dowry Prohibition Act nineteen ninety nine, Indecent Representation Act nineteen sixty one, the Mines Act nineteen fifty two and the Hindu Marriage Act nineteen fifty five. பொறுத்துக. வரதட்சணை தடை சட்டம், அநாகரிகமாக சித்தரித்தலுக்கு எதிரான சட்டம், சுரங்க சட்டம், இந்து திருமண சட்டம். என்னென்ன இயர் மேட்ச் பண்ணுங்க பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி எந்தெந்த சட்டம், எந்த வருஷம், என்ன சட்ட திருத்தம், இதெல்லாம் நல்லா படிச்சுக்கோங்க. பாக்ஸ் கண்டென்ட்டா இருந்தா இன்னுமே நீங்க நல்லா படிச்சுக்கிறது better. Very good, very good. Seventeenth வந்து சி ஆப்ஷன் தான் right answer. Two one three four. வரதட்சணை தடை சட்டம் எப்போ? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று. அநாகரிகமாக சித்தரித்தலுக்கு எதிரான சட்டம் நைன்டீன் நைன்டி நைன். சுரங்க சட்டம் அப்படியே டைரக்டா இருக்கு நைன்டீன் பிப்டி டூ. இந்து திருமண சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சு. ஓகேங்க. வரதட்சணை தடை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒண்ணு. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாமா? ஆறாவது ஒருத்தருக்கு, யாராவது ஒருத்தருக்கு கூட வரதட்சணை வந்து வாங்கவே கூடாதுன்னு நாங்க முடிவெடுத்திருக்கோம். யாராவது ஒருத்தர் தான் ஆறாவது ஒருத்தர், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒண்ணு. அடுத்து பாருங்க, சுரங்க சட்டம் ஐம்பத்தி ரெண்டு ரூபா சம்பளம் ஞாபகம் வச்சுக்கலாம். நம்ம பேசிக் ஒரு ஐம்பது ரூபா எதுக்காக ச-, சம்பளம் கொடுப்பாங்க அந்த காலத்துல. அதனால சுரங்கம் மட்டும் வேலை பார்த்தா கூட ஒரு ரெண்டு ரூபா போட்டு ஐம்பத்தி ரெண்டு ரூபா சுரங்கத்துக்கு சம்பளம் கொடுத்துருவாங்க. இந்து திருமண சட்டம், நம்ம இந்து திருமணங்கள் எல்லாம் கல்யாணம் பண்ணி கொடுத்தா கை பிடிச்சு கொடுப்பாங்கல்ல, சோ அஞ்சு விரல்.
அதனால ரெண்டு கை வந்து சேர்த்து கொடுப்பாங்க கல்யாணம் பண்ணி கொடுத்தா. அதனால அஞ்சு விரல் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சு இந்து திருமண சட்டம்னா இரண்டு அஞ்சு விரலை வந்து கை கொடுத்து அனுப்பிச்சு வைப்பாங்க கல்யாணம் பண்ணி. ஸோ அஞ்சு அஞ்சு ஐம்பத்தஞ்சு இந்து திருமண சட்டம். சுரங்க சட்டம்னா ஐம்பத்தி ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு. வரதட்சணை தடை சட்டம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்னு. ஸோ மிச்சம் இருக்கிறது என்ன? அநாகரிகமாக சித்தரி சித்தரித்தலுக்கு எதிரான சட்டம்னா நைன்டீன் நைன்டி நைன். ஸோ இது வந்து சீரீஸ் நம்பரா இருக்கலாம், ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். ட்ரிபிள் நைன் அப்படின்னு கூட ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து போலாங்களா? Which of the following article provides for children to develop in healthy manner? பின்வரும் எந்த விதி ஆரோக்கியமாக குழந்தைகள் வளர வழிவகை செய்கிறது? Thirty nine A article, thirty nine D, thirty nine F. சரி, ஆன்சர் என்னன்னு சொல்லுங்க பார்க்கலாம். Very good. Eighteenth கொஸ்டினுக்கான answer thirty nine F. இது இப்படி ஞாபகம் வச்சுக்கலாங்க. எஃப்ஆர் ஃபுட்டுன்னு ஞாபகம் வச்சுக்கலாம். குழந்தைங்களுக்கு ஃபுட்டு கொடு ஃபுட்டு வந்து நம்ம கொடுத்தோம்னா எப்படி இருப்பாங்க? ஹெல்த்தியா இருப்பாங்க. ஆரோக்கியமாக குழந்தைகள் வளர வழிவகை செய்கிறது. ஆர்டிக்கல் என்ன? Thirty nine F. F for ஃபுட்டுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ குழந்தைங்களுக்கு ஃபுட்டு கொடுத்தா ஆரோக்கியமாக இருப்பாங்க. இதுதான் இதுக்கான ஷார்ட்கட் மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. நான் ஆல்ரெடி போன வீடியோல சொல்லியிருப்போம். ஃபர்ஸ்ட் படிக்கிற ஸ்டார்ட் பண்ற ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா கூட ஃபிஃப்டி ஒன் ஏகே வரை கம்பல்சரி தெரிஞ்சுக்கணுங்க. ஸோ ஸ்கூல் புக்ஸ்லயுமே இருக்கு ஆர்டிகல். ஸோ அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா படிச்சுக்கோங்க. அடுத்து போலாமா? ஒவ்வொன்றுக்கும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஷார்ட்கட் ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்பதான் ஈஸியா இருக்கும். எப்பவுமே நமக்கு ரெமெம்பரைஸ் பண்ணிக்கலாம். Next question. Which of the following comes under social rights? Right to education, right to vote, right to health, right to property. பின்வருவனவற்றில் எது சமூக உரிமையின் கீழ் வரும்? கல்வி உரிமை, வாக்களிக்கும் உரிமை, சுகாதார உரிமை, சொத்துரிமை. நைன்டீன் கொஸ்டின் ஆன்சர் என்னன்னு சொல்லுங்க. வெரி குடுங்க. மூணுமே வரும். சொத்துரிமை தவிர்த்து மற்ற எல்லாமே சமூக உரிமையின் கீழ் வரும். சொத்துரிமை இப்ப நம்ம நீக்கியிருப்பாங்க, அடிப்படை உரிமையில இருந்திருக்கும், இப்ப நீக்கியிருப்பாங்க. இப்ப சொத்துரிமை எங்க இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.
Last question, E court project was establish in the year dash. இ நீதிமன்றங்கள் திட்டம் எந்த ஆண்டு நிறுவப்பட்டது? ரெண்டாயிரத்தி எட்டு, ரெண்டாயிரத்தி ரெண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு, ரெண்டாயிரத்தி அஞ்சு. Very good. Answer வந்து டி, ரெண்டாயிரத்தி அஞ்சுல தான் இ நீதிமன்றங்கள் ஏற்படுத்தியிருப்பாங்க. ஸோ இதோட டெஸ்ட் போர்ஷன்ஸ் முடிஞ்சிருச்சு. நாளைக்கு என்ன டெஸ்ட் போர்ஷன்னா நைன்த் ஹிஸ்டரி அண்ட் எக்கனாமிக்ஸ். இன்னைக்கு கொஷினுக்கு ஆன்சர் பண்ண எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்குமே வாழ்த்துக்கள். அட்டன் பண்ணியிருக்கீங்க, சரியோ தப்போ இதுக்கே வந்து உங்களை நாங்கள் பாராட்டி ஆகணும். இவ்வளோ டைட் ஷெடியூல் எல்லாருமே போட்டிருப்போம். எக்ஸாம் பக்கத்துல வந்துருச்சு, ஒரு ரிவிஷனுக்காக இந்த டெஸ்ட் சீரிஸை நீங்க யூட்டிலைஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. இதுல என்னன்னா நிறைய மேட்ச் the following மாதிரி இல்ல இயரோ ஆர்டிக்கலோ இருக்கும்போது உங்களுக்கு ஒரு சில கொஷின் நீங்க அட்டன் பண்ண முடியாம போயிருந்திருக்கலாம். நீங்க உங்களுக்கு ஆன்சர் தெரியும், ஒரு சில பேர் டக்குன்னே ஆன்சர் சொல்லியிருப்பீங்க, ஒரு சில பேர் கொஞ்சம் லேட் பண்ணுவீங்க. அதுக்குள்ளேயே நான் நெக்ஸ்ட் கொஸ்டின் கூட மூவ் ஆயிருக்கலாம். ஸோ நீங்க என்ன பண்றீங்கன்னா டெஸ்ட் முடிச்சதுக்கு அப்புறம் எந்தெந்த கொஷின்ஸ்லாம் நீங்க விட்டுருக்கீங்க, டக்குன்னு ஆன்சர் முடியாம போச்சோ அதுக்கெல்லாம் வந்து நீங்க ஆன்சர் பண்ணிருங்க. ஏன்னா ஒரு விஷயம் நம்ம கண்டினியூஸா ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். ஒரு இருபது கொஸ்டின் நீங்க இவ்வளோ டைட் ஷெடியூலே பண்ணும்போது அதை முழுசா கம்ப்ளீட் பண்ணிருங்க. ஓகேங்களா? ஏன்னா செய்வன திருந்த செய். Okay, thank you all.